இந்த மாதிரி பில்லோவை ப்ராப்பராக யூஸ் பண்ணீங்கன்னா back pain, neckpain வராமல் தவிர்க்க முடியும். அதே போல் இந்த மாதிரி பில்லோவை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணலன்னா உங்களுக்கு back pain, neckpain வரவும் செய்யுங்க. அது எப்படின்றத நான் இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ரெண்டு பில்லோ வச்சுட்டு ஹாயாக உட்காந்து இப்படி மொபைல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நெக்கோட கர்வேச்சர் மாறி போயிடும். அதனால neckpain அதிகமாக வர ஆரம்பிக்கும். இங்கே இருக்கக்கூடிய ட்ரபீசியஸ் மசிலும் ஸ்ட்ரெயின் ஆகி உங்களுக்கு பின்னாடி தலைவலி வரதுக்கும் சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு பில்லோ யூஸ் பண்றீங்கன்னா இந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய கழுத்தில் இருக்கக்கூடிய தசை வந்து சுருங்கி இருக்குங்க. எப்பவுமே ஒரு தசை சுருங்கியோ இல்ல எப்பவுமே ஒரு தசை விரிஞ்சோ இருக்கும் போது, அதாவது ஸ்ட்ரெச் ஆயோ இருக்கும் போது, ரொம்ப நேரம் அதே போல பொசிஷன்ல மசில வைக்கும் போது கண்டிப்பா கொஞ்ச நேரம் கழிச்சு பெயின் வர ஆரம்பிக்கும். அதனாலதான் படுத்துட்டு எந்திரிக்கும் போது எனக்கு neckpain இருக்கு டாக்டர்னு சொல்லுவாங்க. இப்ப இதுவே நான் இப்போ பில்லோ கம்ப்ளீட்டா எடுத்துட்டேன், இப்போ இப்படி பில்லோவே இல்லாம நான் தூங்குறேன் டாக்டர்னு சொல்லிட்டு நிறைய பேர் தூங்குவாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த சைட்ல இருக்கக்கூடிய தசை நல்லா ஸ்ட்ரெச் ஆகி இருக்கு, கீழே இருக்க தசை வந்து ரொம்ப சுருங்கி போயிருக்கு. அதே போல கீழே வந்து நர்வ் சப்ளை கரெக்டா போகாது. நான் பில்லோ ப்ராப்பரா வைக்க மாட்டேங்கிற போல இருக்கு டாக்டர், கை அங்கங்க மரத்து போன மாதிரி இருக்கு, குடைச்சல் மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரம் இப்படி படுத்தோன்னா சென்சேஷன் இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரீசன் ப்ராப்பரான பில்லோ யூஸ் பண்ணாதது பிளஸ் நர்வ் சப்ளை வராதது தான். இந்த பில்லோ பாத்தீங்கன்னா ரொம்ப சன்னமா இருக்கு, அதாவது ரொம்ப மெல்லிசா இருக்கு. அப்ப இந்த தோள்பட்டை வந்து இந்த இடம் கவர் ஆகிறது இல்ல. அப்ப சைட்ல படுக்கும் போது இந்த இடம் கண்டிப்பா ஸ்ட்ரெயின் ஆகும். அதனால இந்த தோள்பட்டைக்கும் காதுக்கும் டச் ஆகுற மாதிரி ஒரு பில்லோவை சூஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ இந்த பில்லோ பாத்தீங்கன்னா கரெக்டா ஷோல்டர் லெவல்ல வந்துருச்சுங்க. அப்ப நீங்க படுக்கும் போது இந்த ஷோல்டர் ஸ்ட்ரெயின் ஆகாது. இதுவே இந்த ஷோல்டரை விட்டு வெளியில, அதாவது ரெண்டு பில்லோ வைக்கும் போது இது எக்ஸ்ட்ரா வந்துரும் இல்லையா, இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த சைடு கழுத்து வந்து ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும். அதனால கரெக்டா இந்த மாதிரி உங்களுடைய இந்த தோள் பட்டை இருக்கு இல்லையா, இங்க இருந்து இது வரைக்கும் கரெக்டா பில்லோவை மெஷர் பண்ணிட்டு அதை வச்சு தூங்க ஆரம்பிக்கணும். பில்லோ கொஞ்சம் சாஃப்டா இருக்கணும், ரொம்பவும் சாஃப்டா இருக்கக்கூடாது. ரொம்ப சாஃப்டா இருந்துச்சுனாலும் அமுங்கி போயிடும் படுக்கும் போது. நீங்க மல்லாக்கா படுக்கும் போது லைட்டா இந்த மாதிரி ஒரு டவல் மாதிரி மடிச்சு வச்சுக்கலாம், இல்ல பெட்ஷீட் மாதிரி மடிச்சு வச்சுக்கலாங்க, அதுவே போதும். ரொம்ப பில்லோவை ஹைட்டா வச்சீங்கன்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் ஸ்ட்ரெயின் ஆகும். இதுதான் கரெக்ட் பொசிஷன். இல்ல அப்படின்னாலும் கழுத்தை மெதுவா தூக்கணும். தூக்கிட்டு இந்த மாதிரி ஒரு டவலை லைட்டா ரோல் பண்ணிட்டு இப்படி வச்சு கொஞ்ச நேரம் படுத்துட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து நெக் மசில்ஸ் வந்து ரிலாக்ஸா இருக்கும். பட் ஆனா லாங் டைம்க்கு நீங்க மல்லாக்க படுக்கிறத விட எப்பவுமே சைடு மாத்தி மாத்தி படுக்கிறது தான் நல்லதுங்க. ஸோ நீங்க ஒரே பக்கம் ஒரு சைட்ல தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சைடு மசில் வந்து வீக் ஆக ஆரம்பிக்கும், ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும். நீங்க தூங்கும் போது மாத்தி மாத்தி சைட்ல திரும்பி திரும்பி தூங்குறது, கொஞ்ச நேரம் மல்லாக்கா தூங்குறது, கொஞ்சம் சைட்ல தூங்குறது, ரெண்டு சைடும் மாத்தி மாத்தி தூங்குறது கண்டிப்பா பழக்கப்படுத்திக்கணும். இல்ல அப்படின்னா ஒரே சைடு தூங்கும் போது எனக்கு இங்க தோள்பட்டை வலிக்குது டாக்டர், இந்த சைடு கை மட்டும் வலிக்குது டாக்டர்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ இன்னையில இருந்து உங்களோட பில்லோட பொசிஷனை கரெக்டா யூஸ் பண்ணி பழகுங்க. அதே போல பில்லோக்கு உள்ள காட்டனை 3 months once ஆவது ஃபில் பண்ணணும். ஏன்னா நீங்க படுத்து படுத்து அமுங்கி போயிடும். அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல லோ பேக்குக்கு எப்படி பில்லோ யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பில்லோன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல போடுறேன். Thank you.